மஞ்சள் மஞ்சள். பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஈரோட்டில் இருக்க விஜயமங்கலத்துக்கு மக்கள் சந்திப்புக்காக இன்னைக்கு வந்திருக்காரு. கரூர்ல நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் நடக்கிற முதல் சந்திப்பு இந்த விஜயமங்கலத்துல தான் நடக்குது. ஸோ விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்துல என்ன பேசினாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். மஞ்சள் அப்படின்னாலே ஈரோடு தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஒரு நல்ல காரியத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே மஞ்சளை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி விஜய் அவர்களும் இந்த பிரச்சாரத்தை தொடங்கும் போது மஞ்சளை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, நமக்காக நம்ம வீட்டில் இருக்க பெண்கள், தங்கைகள், அக்காக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, நம்ம எல்லோ கலர் புடவை கட்டிட்டு தான் வந்து நமக்காக வேண்டிக்குவாங்க. மஞ்சள்னாலே மதிப்பு அப்படின்னும், மஞ்சள் வந்து ஒரு எனர்ஜெட்டிக் ஒன்று வைப்ரண்ட் கலர் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட தமிழக வெற்றி கழக கொடியில மஞ்சள் கலரை வந்து நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு விஜய் அவர்கள் இதில் சொல்லியிருக்காங்க. ஈரோடு அப்படின்னாலே மஞ்சள் மாநகரம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஈரோடு அப்படின்னாலே அது ஒரு விவசாய பூமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விவசாயத்துக்கு கவசமா இங்க இருக்கிறது காளிங்கராயன் அணை, காளிங்கராயன் கால்வாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காளிங்கராயன் அவர்களை பத்தி சின்ன கதையும் சொல்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா, காளிங்கராயன் அவர்கள் அவர் அந்த அணையை கட்டும்போது ரொம்ப சோர்வடைஞ்சதாகவும், அப்போ அதை பார்த்து அவங்க அம்மா, மகனே காளிங்கா, தயிர் வித்த காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது, மோர் வித்த காசு முகுடு வரைக்கும் இருக்குது, இதை எடுத்துட்டு போய் அணையை கட்டியா கால்வாயை வெட்டியான்னு தைரியம் சொன்னாங்கன்னு விஜய் சொல்லியிருக்காரு. காளிங்கராயன் அவங்களோட அம்மா கொடுத்த தைரியத்துல அவர் அணையை கட்டி முடிச்சது மாதிரி நீங்க பெத்த அம்மா கொடுக்குற தைரியம் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதே தைரியத்தை தான் மக்களாகிய நீங்கள் கொடுக்குற கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அந்த தைரியத்தை தான் எனக்கு நீங்க கொடுத்து என் கூட துணையா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை எப்படி பிரிச்சு விடலாம், இது எப்படி கெடுக்கலாம், என்னென்ன அவதூறுகள் சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம், என்னென்ன சூழ்ச்சிகள் பண்ணலான்னு சில கூட்டங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாவும் விஜய் அவர்கள் பே பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் மக்களுக்குமான உறவு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உறவு இல்லை, முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்குமான உறவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜய் அவர்கள் சினிமாக்கு வந்தது பத்து வயசுலயாமா. ஸோ பத்து வயசுல இருந்தே மக்களுக்கும் எனக்குமான உறவு தொடர்ந்து ஸ்டார்ட் போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த சூழ்ச்சிக்கார கூட்டங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜயை மக்கள் ஒரு நாள் கைவிட மாட்டாங்க. மக்கள் கூடவே நிக்கிறாங்க, மக்கள் கூடவே நிப்பாங்கன்னு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மக்களை பார்த்து என்னப்பா நிப்பீங்கல்ல அப்படின்னு சிரிச்சுட்டு கேட்ட உடனே மக்களோட கரகோஷம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சத்தம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை நம்பிதான் வந்திருக்கேன் அப்படின்னு சிரிச்சுட்டு ஒரு ஜாலியா பேசின உடனே மக்களோட சத்தம் பொளந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த சத்தத்துக்காக வாழ்நாள் பூரா பூராவும் நன்றியோட இருப்பதாம் விஜய் சொல்லியிருக்காரு. இப்படியும் காளிங்கராயன் அணையோட இன்னொரு கதையும் சொல்றாரு. என்னன்னா, காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுறதுக்கு பவானி போனாராமா. அப்போ ஒரு இடத்துல பாம்பு வந்து படுத்துதாமா. அந்த இடத்துல தான் காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுனதாகவும் அந்த பாம்பு வளைஞ்சு நிறைஞ்சு போற இடத்தையெல்லாம் கால்வாயை வெட்டினாரு அப்படின்னு வாய்மொழி கதை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தப்பவே இந்த கேப்ல ஒரு ரசிகர் என்ன பண்ணாருன்னா அங்கிருந்த ஸ்பீக்கர் பாக்ஸோட போஸ்ட்ல மேலே ஏறிட்டார். அதை பார்த்தோன்னே விஜய் செம்ம காண்டாயிட்டார். அப்பாடே இப்பதானே ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையை கிளப்பாதீங்கடான்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தாலும் வெளியே சொல்லல. அந்த ரசிகர் விஜய் கிட்ட முத்தம் கேட்டிருப்பார் போல. அதுக்கு விஜய் அவர்கள் கீழே இறங்குப்பா, நீ கீழே இறங்கினா தான் முத்தம் கொடுப்பேன்னு கோவமா பேசிட்டாரு. மேலே ஏறின அந்த ரசிகரை ஒரு எல்லோ டிஷர்ட் போட்டிருந்த ஒரு வாலண்டியர் போல அங்க வந்து இறக்குறத நம்ம வீடியோல பார்க்கலாம். அவர் இறங்கினதுக்கு அப்புறம் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு ஃபிளையிங் கிஸும் கொடுத்துட்டாரு. எகெயின் மறுபடியும் பிரச்சாரத்துக்கு போயிட்டார். எப்படின்னா தண்ணியை சேமிச்சு விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு கதை சொன்னா ஓகே, அதை விட்டுட்டு கதையை மட்டும் அடிச்சு விடுறதாவும் டிஎம்கேவை மென்ஷன் பண்றாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை விரிவுபடுத்தினா மூணு மாவட்டங்களுக்கு விவசாய பயன்பாட்டுக்கு விடலாம்ல அப்படின்னு ஏடிஎம்கேவையும் மறைமுக மறைமுகமா விமர்சிச்சிருக்காரு. அடுத்து டிஎம்கேவை பார்த்து வள்ளுவர் கோட்டம்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை ஏன் இந்த அத்திக்கடவு அவி அவிநாசி திட்டத்துக்கு கொடுக்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்தது பெரியார் பேச்சு என்னன்னு பார்க்கலாமா? பெரியார் பெரியார் கிட்ட இருந்து அவங்க தேவையான கொள்கைகளை டிவிக்கு எடுத்ததாகவும் அண்ணா எம்ஜிஆர் கிட்ட இருந்து தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டதாகவும் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து, யாருமே என்னோட அண்ணா என்னோட எம்ஜிஆர் அப்படின்னு தனிப்பட்ட முறையை சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு எதிர்கட்சிகளுக்கு டிவிகே தலைவர் விஜய் அவங்க சொல்லியிருக்காரு. டிவிகே ஒரு பொருட்டே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அங்க இங்கன்னு வந்து புலம்புறீங்க அப்படின்னு எதிர்கட்சியை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சியை பார்த்து உங்களுக்கு நீங்க கொள்ளையடிச்ச காசு தான் துணை, எனக்கு எல்லை இல்லாத பாசம் வச்சிருக்க இந்த மக்கள் மாசு தான் துணை அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு.
இனிமேல் யாருமே பெரியார் பேரை சொல்லிட்டு கொள்ளையடிக்க வேண்டாம் அப்படின்னு மறைமுகமா டிஎம்கேவை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அரசியல் எதிரி அப்படின்னா அது டிஎம்கேனும், கொள்கை எதிரி அப்படின்னா பிஜேபினும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. டிஎம்கே வந்து நிறைய உறுதிமொழி கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா நீட் ரத்து செய்யறது, கல்வி கடன் ரத்து, கேஸ் சிலிண்டர் மானியம்க்கு நூறு ரூபாய்ன்னு சொன்னீங்க. ஸோ எதுவுமே நீங்க செய்யலை அப்படின்னும், சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று தான் டிஎம்கேவோட வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம டிஎம்கேவையும் பிரச்சனையும் ஃபெவிகால் போட்டுன்னு ஒட்டுன ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னும், ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டுமா, மஞ்சள் மாநகரத்துக்கும் ஒன்றும் பண்ணல, மஞ்சள் விவசாயிகளுக்கும் ஒண்ணுமே பண்ணல, கரும்பு நெல் கொள்முதல்ல ஊழல் அப்படின்னு நிறைய ஊழல்கள் வந்து அடுக்கியிருக்காரு. டிஎம்கே நூத்தி மூணாவது உறுதிமொழியில பவானி, நொய்யல், அமராவதி ஆறு இணைச்சிருவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எதுவுமே பண்ணல, இணைப்புக்கு ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல அப்படின்னு விஜய் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஆற்று நீரை இணைக்கிறதுக்கு எதுவுமே பண்ணல, ஆனா ஆற்று மணல் திருட்டு மட்டும் இன்னும் நிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவசாயம் பண்ண விடல, நெசவாளர்களுக்கு முப்பது சதவீத கூலி பாக்கி, கரண்ட் ரேட் இஷ்யூன்னு டிஎம்கேவை மறைமுகமா சரமாரியா கேள்வி வச்சிருக்காரு விஜய் அவர்கள். இத்தனை பிரச்சனையை யோசிக்க யோசிக்காம டிவிகே விஜயை எப்படி முடக்கலாம்னு இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாள் யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் வினவியிருக்காருன்னு தான் சொல்லணும். உங்களை மாதிரி தனிப்பட்ட முறையா தரக்குறைவா அசிங்கமா பேசுற அரசியல் எனக்கும் வரும், ஆனா வராது. ஏன்னா அப்படி பேசினா உங்களுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு டிஎம்கேவை நேரடியாவே கேள்வி கேட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். விஜய் எத்தனை நிமிஷம் பேசினாரு, எந்த டைமுக்கு எங்க போனாரு, எந்த டைமுக்கு பிரச்சாரம் முடிச்சாருன்னு எல்லா கணக்கையும் போடுற நீங்க ஏன் மக்களோட கஷ்டத்தை கணக்கு போட முடியல அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் வாயில வடை சுடுற டிஎம்கே இல்ல, நாங்க டிவி கேடா அப்படின்னு ஒரு மாசான டயலாக விஜய் அவர்கள் சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் இலவச வீடு கட்டி தருவோம், எல்லாரும் எங்க ஆட்சியில டிகிரி படிச்சுட்டாங்கன்னு நாங்க சொன்னா அதையவே திருப்பி டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஆட்சியில் எல்லாருக்குமே நாங்க இலவச வீடு கொடுத்துட்டோம், எங்க ஆட்சியில எல்லாருமே டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா ஸ்கூல் லெவல் டிராப் அவுட்ஸ் அதிகமா டிஎம்கே ஆட்சியில தான் இருக்கு. அதுவும் இருநூத்தி பதினேழு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாம க்ளோஸ் பண்ணது இந்த டிஎம்கே ஆட்சியில தான் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு இருக்கா அப்படின்னு மக்களை பார்த்து கேட்ட உடனே மக்கள் இல்ல இல்லைன்னு ஒரே கர்ற கோஷம் எழுப்பிட்டாங்க போங்க. அடுத்து எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா அவர்கள் எப்பவுமே டிஎம்கேவை தீய சக்தின்னு தான் விமர்சிப்பாங்களாங்கம்மா. அப்ப கூட நான் யோசிச்சிருக்கேன் ஏன் வந்து இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப நான் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையாலுமே டிஎம்கே ஒரு பெரிய தீய சக்தி அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப நானும் சொல்றேன் டிஎம்கே ஒரு தீய சக்தி அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் டிவிகே ஒரு தூய சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
டிவிகே தூய சக்திக்கும் டிஎம்கே தீய சக்திக்கும் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் போட்டி அப்படின்னு சொல்றாரு விஜய் அவர்கள். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நம்ம டிவிகேல சேர்ந்தது நமக்கு ஒரு பெரிய பலம். இன்னும் நிறைய பேர் வர ரெடியா இருக்காங்க. அப்படி வந்தா அவங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா டிவிகே கொடுக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு இந்த பிரச்சாரத்துல. டிஎம்கே தலைவர் ஒரு பிரச்சாரத்துல என்ன சொன்னாராமா, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இது சினிமா டயலாக் இல்லை அப்படின்னு சொன்னாராமா. விஜய் ஏதாவது சொன்னா சினிமா டயலாக் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்றா திரும்ப வந்து இந்த டயலாகு, அதாவது வந்து என் கேரக்டர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படிங்கிறது வந்து சினிமா டயலாக் இல்லை, இதை சிலப்பதிகாரம்ல இருந்து எடுத்த ஒரு லைன் அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னதா விஜய் அவர்கள் விமர்சிச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை எந்த விதத்துல புரிஞ்சுக்கிறதுன்னு எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. தயவு செஞ்சு தலைவர் அவர், டிஎம்கே தலைவர் அவர்களே நீங்களே சொல்லுங்க, உங்களை எந்த விதத்துல தான் நாங்க புரிஞ்சிருக்கிறது அப்படின்னு ஒரு கிண்டலா ஒரு கேள்வியை விஜய் அவர்கள் கேட்டிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேற மாதிரி கேரக்டரா இருக்கும், ரெடியா இருங்க ஃபேஸ் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு வார்னிங் மாதிரி விட்டுருக்காருன்னே நம்ம சொல்லணும். டிவிகேக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு பிரச்சாரத்தை முடிக்கிறாரு விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் கடைசியா எல்லார்கிட்டையும் சேஃபா வந்து சேஃபா வீட்டுக்கு போங்க, எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு விஜய் அவர்கள் மென்ஷன் பண்ணி சொல்றாரு மக்களை பார்த்து. அதுக்கப்புறம் ஈரோடு ஈரோட்டில் ஒரு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு கையில ஹார்ட் வச்சுட்டு ஈரோடு செல்ஃபியை டிவிகே விஜய் அவர்கள் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட கையில செங்கோட்டையன் அவர்கள் செங்கோல் கொடுத்த உடனே இந்த பிரச்சாரம் கடைசியா முடிஞ்சிருது. விஜய் அவர்கள் பேசினதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கங்க சார். நண்பா நண்பிகள், இங்க வந்து எல்லாம் வந்து பார்த்தோம், எல்லாம் நல்லபடியா நடந்தது. சேஃபா வந்துட்டு சேஃபா வீட்டுக்கு போய் போயிடுங்க. எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு முக்கியம். தயவு செஞ்சு சேஃப்டியா போயிட்டு வாங்க. ஒரு ஈரோடு செல்ஃபி ஒண்ணு எடுப்போமா?